Narpavi Yogi Ram Suratkumar அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வாடகை வீட்டுல இருக்கம்மா, எனக்கு சொந்த வீடு வாங்கணும், வாடகை வீட்டுக்குள்ள நிறைய பிரச்சனைகளை நாங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய பேர் நீங்க ஃபோன் பண்ணி சொல்றீங்க. எல்லாருக்குமே நல்ல தீர்வு கிடைக்கும். எல்லாருமே இந்த ஆண்டு வீடு வாங்கிருவீங்க நம்பிக்கையோட. எப்படிமான்னு கேட்கக்கூடாது. இந்த காலம் உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதுக்குரிய எண்கள் நம்ம எப்பவுமே நம்பர்ஸ்ல நம்ம ஒரு ஸ்பெஷலிஸ்ட் மாதிரி ஆயாச்சு. நாம ஒரு பிரச்சனையா நம்பர் எழுது தீர்வு கண்டுட்டு போயிட்டே இருங்க அப்படின்ட்டு 49593250, அதாவது 49593250. ஓன் ஹவுஸ் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த நம்பரை நம்பிக்கையோட 54 முறை சிகப்பு நிற பேனாவில ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில 6 to 7 எழுத ஆரம்பிங்க. நிச்சயமா உங்களுக்கு சொந்த வீடு அமையும். உங்க சொந்த வீடு எப்படி இருக்கணும், இந்த வீட்டை பத்தின விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றி இந்த நம்பர்ஸ் எழுதிட்டு உங்க வீடு எப்படி இருக்கணும், எந்த லொகேஷன்ல நீங்க வாங்கணும், எந்த மாதிரி வீடு கட்டணும், இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு அது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.